ஊழல் எப்படி பண்றது? அதுக்கு சில டெக்னாலஜியை பயன்படுத்துவாங்க ஊழல் செய்யறவங்க. ஆனா டெக்னாலஜியவே திருடிய ஊழல் செய்த பெருமைக்குரியவர் சர்ச்சை நாயகன் திமுகவின் ஆ ராசா.
யாருமா நீங்க? திமுகவுடைய ஆ ராசா எம்பி, அதாவது ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி ஊழலுக்கு பெயர் போன புகழ்பெற்ற முக்கிய குற்றவாளியான ஆ ராசா எம்பி அவர்களை கிழித்து தொங்க விட்டுருக்காங்க இந்த வீர தமிழச்சி. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க. ஏன்னா இவங்களுடைய முகத்திரையை இப்படி தான் கிழிக்க வேண்டும். முக்கியமா ஆ ராசா அவர்களுக்கு சென்றடையும் முறை திமுக குரூப்பா பார்த்து ஷேர் பண்ணுங்க. ஒரு வீர தமிழச்சி ஆ ராசாவுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க.
ஊழல் எப்படி பண்றது? அதுக்கு சில டெக்னாலஜியை பயன்படுத்துவாங்க ஊழல் செய்யறவங்க. ஆனா டெக்னாலஜியவே திருடிய ஊழல் செய்த பெருமைக்குரியவர் சர்ச்சை நாயகன் திமுகவின் ஆ ராசா. அவரு ரீசெண்டா ஒரு மேடை பேச்சுல திமுக கரைவேஷ்டி கட்டக்கூடிய நபர்கள் சங்கிங்க மாதிரி போட்டு கயிறெல்லாம் வைக்காதீங்க, ஏன்னா அவர்களுக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லாம போயிரும், வித்தியாசமே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப சரி, எங்களுக்கும் வித்தியாசம் தெரியல. ஏன்னா சங்கிங்களை விட திமுக கட்சியில இருக்கக்கூடியவங்க தான் அதிகமா பொட்டு குங்குமம் கயிறு இதெல்லாம் வச்சிருக்காங்க. சரி, உங்க கட்சியிலேயே திமுக கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களை சிலுவை போடக்கூடாது, குல்லா போடக்கூடாதுன்னு கொஞ்சம் சொல்லி பாருங்களேன், அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். ஆக அவங்க கிட்ட எல்லாம் நீங்க போக மாட்டீங்க. நீங்க தொடர்ந்து டேமேஜ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டா இந்த இந்துக்கள் தான். அவங்க எதுவும் கேட்கவே மாட்டாங்க. நீங்க என்ன சொன்னாலும் சிரிச்சுட்டு கை தட்டிட்டே இருப்பாங்க.
ஆ ராசா அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடி. கண்டிப்பா ஆ ராசா அவர்களுக்கு நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதாவது நீங்க சொல்றீங்களே தலையில பொட்டு வச்சுக்க கூடாது, நெத்தியில விபூதி பூசக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது அப்படின்லாம் சொல்றீங்களே, நீங்க சர்ச்சிலேயோ ஒரு இஸ்லாமியரை தொப்பி போடக்கூடாதுன்னு, ஒரு கிறிஸ்துவரை வந்து சிலுவை போடக்கூடாதுன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. நீங்க சொல்ல வேண்டிய இடம் வந்து ஹிந்துக்கள்கிட்ட இல்ல, திரு மூத முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டில் துர்காமா அவர்கள் வந்து அனைத்து கோவில்களும் அனைத்து புண்ணிய ஸ்தலங்களும் ஆன்மீக தலங்களுக்கும் சென்றடைஞ்சு சென்று வந்துட்டு இருக்காங்க. அவங்களிடம் போயிட்டு ஆ ராசா அவர்கள், நீங்க திமுகவுடைய தலைவருடைய மனைவியா இருக்கீங்க, திமுகவுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவியா இருக்கீங்க, நம்மளுடைய கொள்கை திராவிட கொள்கை, அதனால பொட்டு வைக்கக்கூடாது, நீங்க கயிறு கட்டக்கூடாது அப்படின்னு அவங்களிடம், அவங்க குடும்பத்தாரிடம், அவங்க குடும்பத்து உறவினர்களிடம் நீங்க உங்களால் சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா? உங்க குடும்பத்துல நீங்க பேசிவிட்டு உங்களுடைய திமுக குடும்பத்திடம் அமைச்சர்களிடம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்து நீங்க பேசுங்க. மக்களை மட்டும் கடைசி வரைக்கும் முட்டாளாக இழிச்சவனாக கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர் ராசாவுடைய முகத்தை கிழிக்கப்பட வேண்டும். Thank you.